ஹாய், வெங்காயம் கத்திரிக்காய் ஏதாவது வீட்டில் கட் பண்ணும்போது கட் பண்ணிட்டீங்களா? சின்னதாக ரத்தம் வருதா? உடனே ஓடாதீங்க. முறிக்கொட்டி வீட்டில் சின்ன துண்டு வச்சோம்னா அழகாக வளர்ந்துரும் இது. இதை எடுத்து வீட்டுக்கு மாடியில் போங்க. ஒரு இலை ரெண்டு இலை எடுங்க, அப்படியே கசக்குங்க. கசக்கி அந்த வெட்டு இருக்குது பாருங்கள், அதில் அப்படியே ஊறும்போது உங்களுக்கு மறுநாள் காலையில் பாருங்களேன், அந்த வெட்டே தெரியாது உங்களுக்கு. அதை தவிர்த்து எதையுமே போட வேணாம், கட்டு கட்ட வேணாம், பேண்டேஜ் போட வேணாம். முறிக்கொட்டி, இதோட பேர் முறிக்கொட்டி. ஹேங்கிங் பாட்டில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நிழலில் வச்சு வளர்க்கணும். கீழே இடம் இல்லாதவங்கெல்லாம் பால்கனிலே வச்சு அழகாக வளர்க்கலாம். உங்களுக்கு பின்பக்கம் பாருங்கள், உங்களுக்கு அழகாக வயலட் கலர் இருக்கும், முன்னாடி க்ரீனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 2 in 1 மாதிரி இது அழகுக்காக வளர்க்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு வெட்டு காயம் பட்டுதுன்னா உடனே சரியாகிறதுக்காகவும் நீங்கள் இதை நல்லா வளர்க்கலாம். நீங்கள் கிடைக்கலன்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முறிக்கொட்டின்னு கேட்கும்போது எல்லா நர்சரி.